கடன் வாங்கியது போல கணக்கு காட்டி 27 கோடி ரூபாய் கையூட்டு பெற்றதாக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மீது கையூட்டு ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. கடந்த அதிமுக காலத்தில் அமைச்சராக இருந்தவர் வைத்திலிங்கம். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரான வைத்திலிங்கம் தற்போது ஒரத்தநாடு சட்டப்பேரவை உறுப்பினராக உள்ளார். இவர் 2011-16 வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது சென்னை பெருங்களத்தூர் அருகே அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு 26 கோடியே 90 லட்சம் ரூபாய் கையூட்டு பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் குழுமத்துக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்துக்கு 57.94 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் 1453 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட 2013 CMDA-விடம் விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. 2013 விண்ணப்பித்த நிலையில் 2 ஆண்டுகளாக அனுமதி வழங்கப்படவில்லை. 2016 ஸ்ரீராம் குழுமத்துக்கு திடீரென அனுமதி வழங்கியதன் மூலம் பெருமளவு கையூட்டு வழங்கப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராம் குழுமத்தின் பாரத் கோல் கெமிக்கல் நிறுவனத்தின் மூலம் வைத்திலிங்கத்துக்கு கையூட்டு கைமாறியதாக தகவல் வெளியானது. வைத்திலிங்கத்தின் மகன்கள் இயக்குநராக உள்ள முத்தம்மாள் எஸ்டேட் நிறுவனத்துக்கு ரூபாய் 27 கோடி கையூட்டு வழங்கப்பட்டு அது கடனாக வழங்கப்பட்டது போல் காட்டப்பட்டுள்ளது. கடன் பெற்ற முத்தம்மாள் எஸ்டேட் நிறுவனம் 2014 இருந்து ஒரு ரூபாய் கூட வணிகம் செய்யாதது வருமான வரி தாக்கலில் அம்பலமானது. இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம், அவரது 2 மகன்கள் உட்பட 11 பேர் மீது கையூட்டு ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது.